அடி உடம்பு வலிக்குதுன்னு ஒழு மங்கு மருந்தடிச்சே அடி என் உடம்பு வலிக்குதுன்னு ஒழு மங்கு மருந்தடிச்சே நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் எங்க அண்ணன் குமாரோட சேர்ந்து ஒரு குவார்ட் எடுத்து நான் குடிச்சே அடி என்னா துமுரு உனக்கு இருந்தா எதுக்கு பேசுவேன் அடி என்ன துமுரு என்ன துமுரு உனக்கு இருந்தா எடுத்து பேசுவேன் உன்னை இழுத்து போட்டு எழுத்து நாங்க என்ன பண்ணுவேன் அடி என்னா துமுரு உனக்கு இருந்தா எடுத்து பேசுவேன் உன்னை இழுத்து போட்டு வெழுத்து நாங்கள் என்ன பண்ணுவேன் உதவ கர உதவ கர ஒன்னி கடனுப்பட்டே பத்து வண்டி திட்டி திண்டி உன்னி திண்டி இன்னொன்னு கலைய இந்த புத்தி கோடி நான் அடி மேனி வலிக்குதுன்னு மினிக்கும் ஆற்று அடி அடிபுள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்கும் ஆற்று ஒன்னடிச்சே அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யறியே அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற அடி என்ன தனியா என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற உன்னை இழுத்து போன்று வெளுத்த போரழிப்பாற அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற உன்னை இழுத்து போன்று வெளுத்த போரழிப்பாற

எங்க சந்தன மாறி கோயில் கொண்டு இது மீனாட்சிபுரம் சீமையடி இந்த ஊரை தாண்டி கணத்துக்குள்ள எனக்கு முடக்கா பேசுனாக்கு இந்த ஊரை தாண்டி கணத்துக்குள்ள ஒன்ன வெட்டி போடுவண்டி அடி புருஷங்காரம்ப வந்தா கைய வாங்குற புருஷங்காரம்ப வந்தா கையை வாங்குற நான் போதையில இருக்கிற நான் பேசு அடி புருஷங்காரம் பக்கம் வந்தா கையை வாங்குற நான் போதையில் இருக்கிற நான் சொன்ன ஆட்டமா இருக்கும் குமாரி ஒருவேளை கோட்ரா இருக்குமோ ஆட்டு மட்டும் இல்ல மாமா ஆஃப் ஃபுல் கட்டிங் ஓல்ட் மங்க சாராயம் ரம் ஜிம் விஸ்கி பிராண்டி 10000 5000 மார்ஜின் நெப்போலியன் பதினெட்டு நாற்பத்தெட்டு எல்லாமே உங்களுக்கு தான் வேணுமா ஏமா குடிக்கிற எங்களுக்கே இவ்வளவு பேர் தெரியல உனக்கு அப்படிமா தெரியும் இந்த கர்மத்தை தான் தினமும் வீட்டில் உட்காந்து குடிக்கிறாரு பார்த்து பார்த்து மனப்படம் ஆயிடுச்சு இந்த என்ன கொடுத்தாலும் நான் அந்த பயில கொடு இந்த தாடி விளக்கமா பிகார ராஸ் குடிக்கலாமா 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 குடிக்கக்கூடாது குடிக்கலாமா குடிக்கலாம் ஆமா அவன் பயப்படுறாங்க ஆமா விடு கைய விடு குடிக்கலாம் ஏன்னா குடிக்கிறோம் கெட்டது கல்யாண நாள் குடிக்கிறோம் குடிக்கிறோம் மாப்பிள்ள மனசே சரியில்ல வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையா இருந்தாலும் குடிக்கிறோம் மாப்பிள்ள பாஸ் பண்ணிட்டே வேலை கிடைச்சிருச்சு வாடா பாட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம் குடிக்கலாம் தப்பு இல்ல குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலயும் இப்படி வீட்டுலயும் போய் சண்டை தான் தப்பு அப்படி சண்டை போடுற வீட்டுல மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கறத சொல்லி மேல சத்தியமான ஒயின் சாப்பு போக மாட்டேன் அடி எங்க அண்ணன் குமார் மேல சத்தியமான சாப்பு போக மாட்டேன் இனி இந்த பைய ஓசியில கொடுத்தாலும் இனி குமார் எனக்கு ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன் அடி இன்னும் எதுக்கடி போவோம் என்ன எதுக்கடி நான் பாவம் வோ நேற்று கடனா பாடிய இருக்கடிக்குவோம் நேற்று கடனா போவோம் நேற்று கடனி நான் பாட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி கொட்டாங்க நீ கொட்டா குச்சி நீ பல நீ ஜொலிக்கிற பவல கண்ணாடி பக்குவம்மா வந்து நில்லு எங்க மாமா முன்னாடி அழகே அழகே உன்ன கனவராக்கவா கனவுல கைய புடிக்கணும்